Hello, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போது yelagiri hillstationல இருக்கோம். இங்கே நம்மளுக்கு போட்டிங் ஸ்பாட் இருக்குது. yelagiri boating spot அங்கே தான் இருக்கோம். இங்கே இந்த மாதிரி ரைட்ஸ் இருக்குது, பைக் ரைட்ஸ் வருது. அப்புறம் வந்து கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா இருக்குது, ஊஞ்சல், ஸ்லைட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் ஆளுங்க நின்றுட்டு இருந்ததுனால நான் வீடியோ எடுக்கலை. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடன் பேங்கிள்ஸ், உடன் டாய்ஸ், உடன் பேக்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்குது, ஏன்னா அவங்க இப்போ தானே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கிறதேன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சின்னதாக இங்கே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் பார்த்தேன். இதோ இதுதான். இதுக்கு எங்கள் ஊரில் கேரளாவில் வந்து வால் கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட ஒரு சீப்பும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதுக்கு தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா கமெண்ட் பிலோ. அண்ட் இதோட ப்ரைஸ் எல்லாம் நான் கேட்கல, ஏன்னா அந்த அக்கா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. அதனால் எல்லாம் எடுத்து வைக்கிறதுல அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நம்ம வாங்க போகிறதும் கிடையாது, அதனால் கேட்கல. அண்ட் இங்கே போட்டிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெடல் போட்டிங் தான் நம்ம எடுத்தோம், செலக்ட் பண்ணோம். நம்மளுக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. 20 மினிட்ஸ் நம்ம அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக வெயில் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப வெயில் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது கிளைமேட்டு. அந்த ஒரு சில்னஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ஹில் ஸ்டேஷன் அந்த ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலி சொல்லப்போனால் இது வந்து சீசன் டைமே கிடையாது. நாங்கள் ஆகஸ்ட்டில் வந்திருக்கோம். இங்கே சீசன் டைம் எப்போன்னா நவம்பர் டு ஃபெப்ரவரி, இதுதான் சீசன் டைம். ஸோ நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் வரதா இருந்தால் நவம்பர் டு ஃபெப்ரவரி இந்த ஒரு டைமிங்கில் வாங்க. பியூட்டிஃபுல்லான பிளேஸ். ஹில் ஸ்டேஷன்னாலே ஐயோ, நான் ஃபஸ்ட் டைம் தான் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. என்னன்னா ஹில் ஸ்டேஷன் நிறைய போயிருக்கோம், பட் நைட்டில் அன்டைமில் நாங்கள் ட்ரைவ் பண்ணி வந்தோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து சென்னையிலேருந்து சாட்டர்டே ஈவினிங் 5:30 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். நடுவில் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் அதெல்லாம் தாண்டுற டைமில் நாங்கள் வந்து டீ குடிக்கிறதுக்காக ஒரு ஹால்ட் போட்டோம். அதுக்கப்புறம் ஆம்பூரில் வந்த உடனே அங்கே வந்து பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு 11:45 ஆயிடுச்சு நாங்கள் ஹில் ஸ்டேஷன் பக்கத்தில் வரும்போது. பக்கத்தில் வந்ததும் ஃபுல்லாக காலி, யாருமே கிடையாது, ஒரு ஈ கூட கிடையாது. அந்த அளவுக்கு காலியாக இருக்குது ரோடு ஃபுல்லாக. ஏன்னா சீசன் இல்லை இல்லையா, அதனால யாருமே கிடையாது. நம்மளுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆரம்பிச்சது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் தான் அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் நைட்டு போகிறது. ஏற ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பெண்டு செகண்ட் பெண்டெல்லாம் தாண்டுறோம், யாரையும் காணோம். ஒரு ஃபிஃப்த்து பெண்டுக்கு அப்புறம் எங்களுக்கு வைஃபையும் கட் ஆகிடுச்சு, காலும் போகலை. அப்புறம் வந்து மேலே ஏறினதுக்கப்புறம் ரிசார்ட்டுக்கு கால் பண்ணி அவங்கக்கிட்ட லேண்ட்மார்க்கெல்லாம் கேட்டு அந்த மாதிரி ரீச் ஆகிட்டோம். அவங்க எடுத்தது நல்ல விஷயம். ஆக்சுவலி நாங்கள் வந்து அங்கே ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக.